வடக்கு கிழக்கு விலைந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சங்கத்தின் ஏற்பாட்டில் சர்வதேச நீதி கோரி சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் இன்று சனிக்கிழமை ஐந்தாவது நாளாக யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது குறித்த போராட்டம் யாழ் யாழிசிமணியில் கடந்த இருபத்தை தேதி ஆரம்பமாகிய நிலையில் எதிர்வரும் முதலாம் தேதி வரை நடைபெறவுள்ளது இன்றைய போராட்டத்தில் வடக்கு கிழக்கைச் சேர்ந்த பொது அமைப்புகள் முஸ்லிம் மக்கள் சிலர் என பலரும் இணைந்து கொண்டனர் இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது நிகழ்த்தப்பட்ட மனித உரிமை மீறல்கள் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உள்ளிட்ட விவகாரங்களுக்கு வேண்டியும் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரித்தும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தியும் செம்மணி விவகாரத்திற்கு நீதி கோரியும் குறித்த உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது குறித்த போராட்டத்தில் வடக்கின் ஐந்து மாவட்டங்களைச் சேர்ந்த வளைந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் செயல்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்களின பலரும் கலந்து கொண்டுள்ள நிலையில் போராட்டத்தின் ஆரம்பத்தில் அணையா விளக்கு பகுதியில் சுடரேற்றி மலரஞ்சலி செலுத்தப்பட்டு போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் ஸ்ரீலங்காவில் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரிக்கின்றோம் தமிழின அழிப்புக்கும் காணாமல் ஆக்கப்படுதல் போர்க்குற்றங்கள் மற்றும் மனித புதைகுலிகள் குறித்தும் நாம் சர்வதேச சுயாதீன விசாரணையை மட்டுமே கோருகின்றோம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்திருந்தனர் இன்றைய தினம் இந்த செம்மணி புதைகுழியிலே நாம் ஒரு தொடர்ச்சியான ஒரு உணவு தவிர்ப்பு போராட்டத்தினை ஒரு சுழற்சி முறையாக செய்து வருகின்றோம் எனவே அது வடக்கு கிழக்கு தழுவிய உறவுகளினாலே வடமாகாணத்தில் யாழ்ப்பாண செம்மணி புதைகுழு இடத்திலும் அதேபோன்று அம்பாறை மாவட்டத்திலே இந்த உணவு தவிர்ப்பு போராட்டமானது சுழற்சி முறையிலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது எனவே இந்த சுழற்சி முறை போராட்டமானது கடந்த இருபத்தஞ்சாம் தேதி தொடக்கம் முதலாம் தேதி வரை இந்த சுழற்சி முறையிலான உணவு தவிர்ப்பு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் அதே போன்று இருபத்தேழாம் தேதி தொடக்கம் அம்பாறை மாவட்டத்திலே இருபது முப்ப முதலாம் தேதி வரை நடைபெறும் என்பதை நாம் இந்த ஊடக வாயிலாக உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகின்றோம் இந்த உணவு தவிர்ப்பு போராட்டமானது எதற்காக நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்றால் நாம் இந்த சர்வதேசத்திடம் தொடர்ச்சியாக நாம் சர்வதேச சுயாதீன ஒரு பொறிமுறை ஊடாக நமக்கு நீதி வழங்க வேண்டும் என்று நாம் இந்த ஐநா மனித உரிமை பேரவையிலே தொடர்ச்சியாக நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம் எனவே அவர் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கொண்டு நிற்கின்றார் உலக பொறிமுறையிலே சென்று பாருங்கள் உள்ளக பொறிமுறையில் தீர்வு காணலாம் என்று ஆனால் முறையாகவே வடக்கு கிழக்கு தமிழர்களு ஆகியெல்லாம் இந்த என்பிபி கட்சிக்கு நாங்கள் வாக்களிக்கவில்லை அது அவர் ஒரு சூட்சும முறையிலே அதை கையாண்டு இளைஞர்கள் மத்தியிலே ஒரு திருப்பு முனைகளை ஏற்படுத்தி அவர் நீண்ட காலமாக ஒரு மாயையை ஏற்படுத்தி தான் அந்த கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்தார் எனவே அதில் அமைச்சரையும் தெரிவு செய்து பாராளுமன்ற உறுப்பினரையும் தமது கட்சி ஆளுமைக்காக செய்து வருகின்றார் எனவே அது எமக்கு உள்ளகையுடான தீர்வை பெற்றுத்தர வேண்டாம் என்றதை நாம் இந்த வேளையிலும் எப்பவும் எமது உயிர் இருக்கும் வரை நாம் சொல்லிக்கொண்டேதான் இருப்போம் எமக்கு எமது உயிர் இருக்கும் வரை நாம் எமது உறவுகளுக்கு நீதி கிடைக்கும் வரை எமது இனத்திற்கான விடுதலை கிடைக்கும் தொடர்ச்சியாக போராடிக்கொண்டிருக்கின்றோம் எனவே நாம் இந்த சர்வதேசத்திடம் கேட்டுக்கொள்கிறோம் கால அவகாசங்களை நீடிக்காமல் இந்த உறவுகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வை கொடுக்க வேண்டும் என்பதை நாம் இந்த வேலையிலும் கேட்டுக்கொள்கிறோம் அதேபோன்று இந்த அனுராக் திசநாயக்க அவர்கள் உண்மையே ஜேவிபியாக இருந்தவர் தான் இப்போது என்பிபி கட்சியில் ஒரு ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதியாக போட்டியிட்ட ஜனாதிபதியாக வந்தவர் எனவே அவர்தான் இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இந்த இனத்தை அளிப்பதற்கு மஹிந்த ராஜபக்சவோடு சேர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை அவர் ஐம்பது நாயிரத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்களை அவர் படையணியில் சேர்த்து இந்த தமிழினத்தின் இனப்படுகொலைக்கு அவரே மு முக்கிய காரணமாக இருக்கின்றவரும் அதே தான் விடுதலை புலிகளுக்கும் அரசுக்கும் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு ஒரு சுனாமி கட்டமைப்பு ஊடாக நோர்வே அரசுடனுடன ஒரு உடன்படிக்கை அவர் பாராளுமன்றத்திலே கிழித்தறிந்தவரும் அவரேதான் போன்று வடக்கு கிழக்கு

வேலையில நாம் இந்த சர்வதேசத்திடம் எனக்கு கால அவகாசம் கொடுக்காதீர்கள் இந்த உறவுகள் செம்மணி புதைகுலையிலே பல்லாயிரக்கணக்கான உறவுகள் இன்றைக்கு புதைக்கப்பட்டு சித்திரவதை எனவே அவர்களுக்கு நீதியை கேட்பதற்காக நாம் இந்த சர்வதேசத்திடம் சர்வதேச நிபுணர்களை கொண்டு டிஎன்ஏ பரிசோதனை செய்து யாருடையது யாரால் கொல்லப்பட்டார் என்பதை கண்டுபிடித்து இந்த உறவுகளுக்கு சர்வதேச நீதி வழங்க வேண்டும் இந்த உறவுகள் இன்றும் கண்ணீரோடும் கம்பளையோடும் இந்த இருந்து போராடுகின்றார்கள் என்றால் ஏன் தெரு போராடுகின்ற வடிவங்கள் நமக்கு நீதி கிடைக்கும் வரை நாம் இருப்போம் என்றதோடு இந்த என்பதோடு புதைகுலிக்கு பாதுகாப்பு கொட்டில்கள் அமைக்கப்பட வேண்டும் சிசிடி கேமராக்கள் பூட்டப்பட வேண்டும் சர்வதேச நிபுணர்கள் இங்கு வரவழைக்கப்பட வேண்டும் இந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் பார்வையிடைவதற்கு சரியான முறைகளை எங்களுக்கு அமைத்து தர வேண்டும் எனவே நாம் இந்த தினம் நாம் கேட்கிறோம் இந்த அணையா தீவமாக இந்த அணையா விளக்கு போராட்டம் துவங்கின காலத்திலிருந்து நாம் இன்ற இந்த இடத்தில் ஏன் நிற்கின்றோம் இன்றைக்கு இனப்படுகொலையின் முதல் புள்ளியாக இருக்கின்றது இந்த சிம்மணி புதைகுழி எனவே அதில் ஒட்டு குழுக்களாக சேர்ந்திருந்த டக்ளஸ் தேவானந்தாவும் யாழ் மாவட்டத்தில் எத்தனை உறவுகளை கடத்தி கொன்றார் என்றது அவருக்கு தெரியும் ஆனால் இன்று மூடி மறைக்கலாம் அதே போன்றுதான் வவனியா மாவட்டத்திலே புல உறுப்பினராக இருந்தவர்கள் எத்தனை உறவுகளை கொன்று குவித்தார்கள் எத்தனை உறவுகளை கடத்தின எனவேதான் இந்த ராணுவத்தை பிடித்து விசாரணை செய்கின்ற போது அதில் பயணித்த ஒட்டுக்குழுக்களையும் அதில் பிழைத்து அவர்களுக்கான விசாரணையை செய்யலாம் எனவே தமிழ் மக்களாகிய நாம் இந்த ராணுவத்தை பிடித்து இந்த விசாரணை செய்யாத அரசு மீண்டும் மீண்டும் அங்களை ஏமாற்றி கொண்டு கால அவகாசங்களை கொடுத்து கால நீடிப்புகளை கொடுத்து

செம்மணி பகுதியிலே இருக்கக்கூடிய ஒரு பிரதேசத்தில் சுழற்சி முறையிலான ஒரு உண்ணாவிரதத்தினை மேற்கொண்டு வருகிறார்கள் குறிப்பாக இலங்கையின் ஸ்ரீலங்காவின் அரசானது வடகிழக்கிலேயே இடம்பெற்ற அனைத்து இன அழிப்புக்கும் பொறுப்பு கூறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் எமது தமிழ் மக்கள் இன்று வரைக்கும் பல வகையான போராட்டங்களை பல வகையான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்த போதும் இன்று வரைக்கும் இந்த மக்களுக்கான எந்த விதமான பொறிமுறைகளோ அல்லது அரசியல் தீர்வுகளோ கிடைக்கப்பெறாத ஒரு சூழ்நிலையிலேயே இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் குறிப்பாக வடக்கு கிழக்கிலே வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் இன்று கொட்டும் வெயிலையும் அடிக்கின்ற காட்டிலையும் தங்களுக்கான நீதியை வேண்டி பல ஆண்டு காலமாக இந்த வடகிழக்கு பிரதேசத்திலே பல வகையான செயற்பாடுகளை ஈடுபட்டு கொண்டு வருகிறார்கள் ஆனால் குறிப்பாக இந்த ஜெனீபாவிலே இடம்பெறுகின்ற அறுபதாவது அமர்விலே குறிப்பாக இலங்கையின் நீதி அமைச்சர் அவர்கள் இந்த காணாமல் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் தொடர்பான குழு கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றார் அவர் எனிவாவிலே குறு குறிப்பிடுகின்றார் எமது சிறிலங்கா அரசானது இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான ஒரு புதிய இழப்பீட்டு முறைமையினை தாங்கள் அமுல் செய்யவிருப்பதாகவும் அதே நேரம் இலங்கையிலேயே இந்த நல்லிணக்கத்தை மேற்கொள்வதற்கான பல முயற்சிகளை மேற்கொள்வதாகவும் குறிப்பிட்டிருந்தார் நாங்கள் ஒரு விடயத்தை இலங்கையின் நீதி அமைச்சருக்கு நாங்கள் குறிப்பிடுகின்றோம் இலங்கையிலேயே உள்ளக பொறிமுறை மீது எமது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கோ அல்லது வடகிழக்கிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கோ இந்த நம்பிக்கையும் இல்லை அதை நாங்கள் நிராகரிக்கின்றோம் ஆகவே எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பொறிமுறையாக சர்வதேச சுயாதீனா சுயாதீனமான நீதி பொறுமுறை ஊடாகவே எங்களுக்கு சர்வதேச நீதி வேண்டும் அது ஐசிசியாக இருக்கலாம் அல்லது ஏ ஊடாக கூட நீதிகள் எங்களுக்கு பெறக்கூடியதாகவே இருக்கிறது என்பதை தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டிருக்கின்றார் ஆகவே அதே நேரம் இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் கூட கடந்த இந்த அறுபதாவது அமர்விலே இலங்கையில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் ஏனைய விடயங்களுக்காக உள்ளக பொறிமுறை ஊடாக நாங்கள் தீர்வினை வழங்க இருக்கின்றோம் என்று தெரிவித்திருந்தார் ஆனால் அவருக்கும் நாங்கள் இந்த இடத்தில் ஒரு விடயத்தை தெளிவாக குறிப்பிடுகின்றோம் நாங்கள் உள்ளக பொறிமுறையில் இருந்து விடுபட்டு பல ஆண்டுகள் ஆகிறது நாங்கள் இன்று வரைக்கும் ஒரு சர்வதேச நீதி பொறுமுறை ஊடான ஒரு சர்வதேச நீதியை நாங்கள் வேண்டி நிற்கின்றோம் என்பதை இந்த இடத்திலே திட்ட தெளிவாக நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம் அம்மாக்களுடைய போராட்டம் என்பது ஒரு இனத்தினுடைய விடுதலை போராட்டத்தின் ஒரு விளைவாகத்தான் இவர்கள் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் எனவே இந்த போராட்டத்துக்கு பலி சேர்த்து இவர்களுடைய கண்ணீருக்கு விடுதலையை பெற்று கொடுக்கறதுக்கு தமிழ் மக்கள் அணி திரண்டு இவர்களுடைய போராட்டத்துக்கு பலி சேர்க்கணும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் வேண்டி நிற்கிறோம் அதே நேரத்தில் கிழக்கு மாகாணத்தில் அம்பாறை மாவட்டத்தில் ஏனைய மாவட்டங்கள் ஒன்றிணைந்து அந்த போராட்டத்தினை அம் முன்னெடுத்து கொண்டிருக்கின்றார்கள் கிழக்கு மாகாணத்தினுடைய எங்களுடைய வலந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய சங்கத்தினுடைய ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்படுகின்ற எங்களுடைய போரா இந்த போராட்டத்துக்கு குரலற்றவரும் குரல் அமைப்பு பாதிக்கப்பட்ட தரப்புகளாக இணைந்து நாங்கள் இதுக்கு ஆதரவினை தொடர்ந்து வழங்கி வருகின்றோம் இவர்களுடைய விடுதலை கண்ணீருக்கு நிச்சயம் தீர்வு வேண்டும் எனவே இந்த இந்த இலங்கை அரசு சர்வதேசத்திடம் ஒரு கருத்தையும் இலங்கைக்குள்ளே வந்து ஒரு கருத்தனையும் முன்வைத்து கொண்டிருக்கின்றார்கள் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போர் நிறைவடைந்ததன் பின்னர் பதினாறு ஆண்டுகளுக்கு மேலாக இன்றைக்கு இந்த கண்ணீரோட தெரு இந்த அம்மாக்கள் போராட்டங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள் தொடர்ச்சியான இந்த போராட்டத்துக்கு எங்களுடைய மக்கள் பிரதிநிதிகள் தங்களுடைய முழுமையான தங்களுடைய நிலப்பாட்டினை இவர்கள் சார்ந்து வெளிப்படுத்த வேண்டும் எனவே இவர்களை வைத்துக்கொண்டு கொண்டு பாதிக்கப்பட்ட தரப்புகளை வைத்துக்கொண்டு கொண்டு அரசியல் லாபத்தை ஈட்டிக்கொண்டு செல்லாமல் பாதிக்கப்பட்ட தரப்புக்கு நிரந்தர தீர்வினை பெற்றுக்கொடுக்கிறதுக்கு கொடுக்கிறதுக்கு முன்பெற வேண்டும் என்று கேட்டு நிற்கிறோம் அதே நேரத்தில் இந்த அம்மாக்களுடைய கண்ணீரை வைத்துக்கொண்டு அவர்களுடைய போராட்டங்களை வைத்து கொண்டு புகைப்படங்கள் எடுத்து காட்சி பொருள்கள் தங்களுடைய சொந்த நலன்களை விடுத்து இதயபூர்வமாக இந்த அம்மாக்களோடு இணைஞ்சு போராட்டத்துக்கு வலிச்சேர்த்து சேர்த்து இவர்களுடைய தீர்வுக்கு அனைத்து தரப்புகளும் முன்பெறவும் என்று உரிமையோடு கேட்டிருக்கிறோம் நன்றி